மிதுன ராசி அன்பர்கள் மிதுன ராசியில இருக்கக்கூடிய மிருகசிரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கே வர்றார் அதனால சின்ன ஒரு குழப்பமான ஒரு வருடமாக இருக்கும் ஏன்னா சந்திரன் மீது குரு பயணிக்கும் போது சில குழப்பமான விஷயங்களும் அதுவும் நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு குழப்பமான ஒரு விஷயமாக தான் இருக்க போகுது அதனால மிருகசேரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் இந்த ஆண்டுல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நிறைய பயன்படுத்துங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு உண்டான ஒரு மாற்றங்கள் தானாகவே தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் தனியார் துறையில மிருகசேரிட நட்சத்திர அன்பர்கள் மிதனராசி அன்பர்கள் வேலை செய்றீங்கன்னா உங்களுக்கு திறமை கேற்ற ஒரு வருமான உயர்வு கண்டிப்பாக காத்துட்டு இருக்குது உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஒரு நல்ல பதவி உயர்வும் காத்துட்டு இருக்குது ஏன்னா புதனுடைய ராசி அந்த மிதுன ராசி அந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகஷீரிடம் இந்த மிருகஷீரிடம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு கிரகம் அதனால கடின உழைப்பின் பேரில் கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல காத்துட்டு இருக்குது அரசாங்க உத்தியோகத்துல வேலை பாக்குறீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தின் மூலமாக மென்மேலும் ஒரு மாற்றங்களை அடைவதற்கு இப்ப பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அஹ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வெவ்வேறு இடத்துல போஸ்டிங் போடுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இப்பந்தான் செலக்ட் ஆகி வந்திருக்கிறீங்க ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆ வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க்ல கொஞ்சம் ஸ்டகிள்ஸ் ஜாஸ்தியா இருக்கும் அதனால நீங்க பயப்பட வேண்டாம் அந்த பயப்படும் போது உங்களுக்கு உண்டான ஒரு முடிவுகள் எல்லாமே தவறாக கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த மிருகஷிரிட நட்சத்திர அன்பர்களுக்கு அதனால புதுசா வேலைக்கு ஜாயின் பண்றவங்க உங்களுடைய வேலை பழுவை பார்த்து நீங்க எந்த விதமான ஒரு மன உளைச்சலுக்கும் ஆளாக வேண்டாம் ஏற்கனவே வேலையை இழந்து இருக்கக்கூடியவர்களுக்கு மார்ச் மாதத்துல வேலை மாற்றம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த மிருக சீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்க புதுசா நான் வேலைக்கு போறேன் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாசமே வேலை கிடைப்பதற்கு உண்டான எல்லா சாத்திய குருகளும் இங்க இந்த மிருகசிரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறோம் மிதுன ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் மிருக சிரிட நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஒரு திறமையில எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய டெக்னாலஜியை பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க திறமையை பயன்படுத்தி செஞ்சிட்டு இருக்கிறீங்க அஷ்டம சனியில எவ்வளவோ இன்வெஸ்ட்மென்ட் போட்டது எல்லாமே உங்களுக்கு கடனாக மாறி தான் ஒரு மிச்சமாக இருக்கு இப்போ எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை தரும் தொழில் ரீதியாக பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய இந்த மிருக நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்களை தரும் அதே சமயத்துல தொழில் ஸ்தானமாகப்பட்ட அந்த குரு பகவானே உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால ஒரு புது புது மாற்றங்களை நீங்க செய்வதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் புதுசா ஒரு இன்வெஸ்டர்ஸ் கூட்டிட்டு வர்றது அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய போடுறது அதனால அந்த வளர்ச்சிகள் அதிகமா இருக்கும் இதுல ஒரு கவனத்தோட நீங்க அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அந்த தொழில் ஸ்தானத்தை விட்டு விலகி வர்றதுனால நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதே சமயத்துல சில விஷயங்கள்ல நஷ்டம் ஏற்படுவதற்கும் சாதகமான இருக்கிறதுனால ஒரு கவனத்தோட செஞ்ச தெரிஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிருக நட்சத்திர அன்பர்களுக்கு மிருக நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பம் ரீதியாக நிறைய மாற்றங்கள் குடும்பம்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம எதை எடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அந்த குடும்பம் ரீதியாக பார்க்கும்போது குரு பகவான தான் எடுக்கணும் குரு குரு பகவான்றது ஏழாம் இடத்திற்குரியவரும் கூட அதனால கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட சில ஒற்றுமைகள் கருத்து வேறுபாடா ஆகுவதற்கு வரைக்கும் ஒற்றுமையா இருந்தா மேடம் வர ஜனவரியில இருந்தே எங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கு அந்த மாதிரி எல்லாம் மாறுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா அந்த குரு பகவான் சில அஹ் தேவையில்லாத கசப்புகளை கொடுப்பதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும் அதுலயே அந்த குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்துல செல்லும் போது பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சட்ட வழக்குகள் கூட வருவதற்கு உண்டான ஒரு சாத்திய குறுகள் இருக்கு குடும்பம் சம்பந்தமாக இந்த சீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு சில பின்னடைவுகள் இந்த வருடம் காத்துட்டு இருக்குது அதனால எந்த விதமான ஒரு ஆர்குமெண்ட்ஸும் இல்லாம இருக்கிற கூடிய நிலைமையை அப்படியே கொண்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பா மென்மேனும் வளர்ச்சிகள் புதிதாக சொத்து வாங்குபவர்களுக்கு தாராளமா அதெல்லாம் பண்ணிக்கலாம் ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் விலகி வந்தாச்சு மூன்றாம் இடத்திற்கு அதனால புதிதாக சொத்து வாங்குற முயற்சியில நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இந்த மிருகசிரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு இந்த காலகட்டம் இந்த மிருகஷிரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நிறைய திருமண தடைகள் அகழ்வதற்கு உண்டான ஒரு நேரம் குரு பார்வை உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால அந்த திருமண தடைகள் முழுவதுமாக அகலக்கூடிய ஒரு நேரம் அதனால் ஏற்பட்ட அவமானங்கள் அசிங்கங்கள் களையக்கூடிய ஒரு தான் இருக்க போகுது இந்த மிருகிரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தொழில் தொடங்குவதற்கு வேலை வாய்ப்புகள்ல பிரச்சனைகள் இல்லாம இருக்கிறதுக்கு அடுத்து சொந்தமாக வீடு வாங்குவதற்கு இதெல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் எல்லாம் அல்ல இறைவன் இந்த மிருகசிரிட நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த மிதன ராசியில் இருக்கக்கூடியவர்கள் நீண்ட புகழையும் தேக ஆரோக்கியத்துல எந்த விதமான ஒரு குறைபாடு இன்றி இருப்பதற்கு அந்த எல்லாம் இறைவனே நாம ஆத்மார்த்தமான பிரார்த்தனை செய்வோம் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்